Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே அதாவது 2 மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம உடம்பில் இருக்கிற அனைத்து கழிவுகள் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது குடலை சுத்தம் செய்யும் சுகபேதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்பில் இருக்கிற வயிற்று கழிவுகள், அதாவது மலத்தை ஃபுல்லாமே வெளியேற்றி கொண்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே மலச்சிக்கலாத அவதிப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிடுவாங்க, பரோட்டா எக்ஸட்ரா நிறையா சாப்பிடுவாங்க. இதனால் அவங்களுக்கு மலம் காலையில் ஒழுங்காகவே போகாது. இதனால் அவங்களுக்கு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸோ அந்த எல்லாத்தையும் விட்டுறதுக்கு தான் நான் ஒரு அற்புதமான டிப்ஸை சொல்ல வந்திருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ் தான் அது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த உப்பு வந்து நம்ம உடம்பில் இருக்கிற மலத்தை வெளியேற்ற ஹெல்ப் பண்ணும். இந்த உப்பு வந்து எதுக்கு உதவும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அது செரிமானமாகாமல் இருந்து நம்ம மோஷன் போகிறதுல பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த உப்பை நம்ம யூஸ் பண்ணி நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா மலம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிடும். உங்கள் வயிற்றில் இருக்கிற மலம் எல்லாமே நீங்கள் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வராத மலம் எல்லா மலமும் வெளியே வர ஆரம்பிக்கும். வயிற்றை உடனே கலக்க ஆரம்பிக்கும். 2 மணி நேரத்துக்குள்ளே இதெல்லாம் நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எப்பயும் போல் நார்மலாயிரும். ஸோ அதனால தான் இந்த உப்பு எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா லெமன் தான். லெமனில் வந்து புளிப்புத்தன்மை இருக்குது, அது மட்டும் இல்லை விட்டமின் சி இருக்குது. நம்ம உடம்பில் இருக்கிற கழிவுகளை அகற்றும் தன்மை இதுலேயும் இருக்குது. நம்மளுடைய மோஷன் போகாத பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும் நம்ம உடலில், அதாவது வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு. ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு மட்டுமே நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற மலத்தை விரைவாக, அதாவது அடிச்சுட்டு வர மாதிரிக்கு ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இதை எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உப்பு, அதை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கை நிறையா எடுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது இந்த லெமன், இதை நம்ம புழிஞ்சு விட்டுப்போம்.
இப்போது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆக்சுவலி ஃபில்டர் பண்ணலை, அப்படியே ஊற்றி எடுத்தாச்சு. இதில் உப்பும் எலுமிச்சம்பழ சாறும் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். மாதத்துக்கு ஒரு தாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கிற எல்லா கழிவுகள் எல்லாத்தையுமே அடித்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுகபேதி அப்படின்னு சொல்லுவாங்க. குடலை சுத்தம் செய்யும் சுகபேதின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.